கூடிய சீக்கிரம் இந்த சோபா பிஞ்சிரும் போலயே. ராணி, இன்னைக்கு மதியம் என் மவளுக்கும் மருமகனுக்கும் விருந்து கொடுக்கேன். நீ அப்படியே ஆபீஸ்ல இருந்து மதியம் இங்க சாப்பிட வந்துருதேட்டி, நல்ல நல்ல சாப்பாடெல்லாம் இருக்கும்.
இல்லை இளிச்சமைனி, வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
என்ன ஒரு மாதிரி ரெண்டு மாதிரின்னு வந்து சாப்பிட்டு போலாம்லாட்டி.
இல்லை இளிச்சமைனி, எனக்கு காலையில ஏதாவது கொடுத்து விட்ருங்க, நான் ஆஃபீஸில் வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
ஏங்க நீங்க வந்துருங்கண்ணே, உங்க மாவா உங்களை தான் இருக்கணும்னு எதிர்பார்ப்பா, சரியா?
நம்ம ஷார்ப்பா 1 மணிக்கு வீட்டு மேலே இருப்போம்.
ஆமா, வீட்டுக்கு கூரை மேல போய் எரியும். சரி, அப்ப சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான், நேரம் ஆயிரும். அப்ப நான் வேலையை பார்க்கேன். இடி நீ அப்ப ஆபீஸ் கிளம்பி போயிரு. இந்த எலுமிச்சப்பழம் சாதம் தான் வச்சிருக்கேன், சரியா?
ஆ சரி இளிச்சமைனி, இந்த மெண்டலை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிடுங்க, எங்கேயும் ஓடிடாம.
ஏடி என்னடி அப்பன்னு ஒரு மரியாதை இல்லாம இப்படி பேசிட்டு கிடக்க?
இவன்லாம் ஒரு அப்பனா இளிச்சமைனி, நேற்று ராத்திரி ஓடிட்டான் தெருவுக்கு, வீட்டை கூட்டு வந்து கெட்டி போட்டேன்.
ஐயோ, நிம்மல் நம்மளே எழுப்பியிருக்கலாமே.
எங்கே எழுப்ப, உங்கள் ரூம் உள்ள பூட்டி இருந்தது. சரி தொந்தரவு பண்ண வேண்டான்ட்டு நான் போயிட்டேன்.
ஏடி இதுல என்ன தொந்தரவு இருக்கு, தட்ட வேண்டியதானே?
சார் அது அநாகரிகம், மேனஸ் கிடையாது.
ஆமா, எங்களுக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, இவ வந்து தட்டுறது மியானதுல போட்டி போட்டி போகாதவள.
பார்த்துக்கிடுங்க இளிச்சமைனி, எங்கேயாவது ஓடி பிடி போயிருப்போம்.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன்.
ஒரு டீ போடுப்பா. அந்த போடுறேனே. உமாவை இன்னும் ஆளை காணுமே. உமா எங்க? உமா ஆட்டத்தை பார்க்க தான் நாங்கள் காபி குடிக்கவே வரோம். உமாவை வர சொல்லு. ஒரு நிமிஷம் பிடிங்க ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க. வாடி வாடி நட்டு கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட. காப்பி கப்பை வந்து முட்டுதான். கண்ணி பொண்ணு கண்ணு கெட்ட கழுத வருது மல்லு கெட்ட. ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து, எதுக்கு நீ இப்ப இப்படி கிடந்து காக்கா வலிப்பு வந்த காக்கா மாதிரி குதிக்க? உமா வர நேராகும், அதான் உமாக்கு பதிலா நான் ஆடுதேன். ஆமா, எங்க அம்மாவை ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்தாலும் உமா டான்ஸுக்காண்டி இந்த கடையில அங்க இருந்து இந்த கடைக்கு வந்து காபி குடிக்க வந்தேன் பத்தியா? உன் காக்கா வலிப்பு ஆட்டத்தை பக்கமா வந்தேன். காபி குடிங்க, இது என்ன ஆட்டத்தை பார்க்கணும்னு நாங்க எனக்கு ரெக்கார்டு டான்ஸா போடுதோம். நீ தானே ஆரம்பிச்சு வச்ச, ஓ காபி குடிக்கணும் டான்ஸ் ஆடணும்னு. இப்ப திடீர்னு நிறுத்தினா நாங்க என்ன செய்ய முடியும்? இந்தா காப்பி குடிச்சாச்சு, காசு கிடையாது. ஏன்னா உமா இல்லைல்ல, அதெல்லாம் உனக்கு காசு கிடையாது. என்ன இது, என் டான்ஸுக்காவது தர வேண்டாமா? எம்மா உன் டான்ஸுக்கு உன் கடையில வாந்தி எடுக்காம போறேன்னு நினைச்சுக்கிட்டு சரியா? டான்ஸ் ஆன் டான்ஸு, காக்கா வலிப்பு வந்து கரண்ட்ல அடிபட்ட காக்கா டான்ஸ். உமா என்ன அழகா ஆடுவா, பத்மினி கணக்கா. இவனை பாரு, காட்டு மிராண்டி டான்ஸ் ஆடிக்கிட்டு வாய் பேசிட்டு இருக்கான். நானே எங்க அம்மா ஆஸ்பத்திரியில இருக்காப்லேன்னு வேதனையில இருக்கேன். டான்ஸ் பார்க்க வந்தா மண்ணெளி போட்டான். சார் இது என்ன பழக்கம்? நான் முதல்ல உமாவை ஆட விட்டுருக்கவே கூடாது, தப்பு பண்ணிட்டேன்.
எவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வர? நேரத்தோடி வரணும்னு தெரியாதோ?
ஆமா, நான் டீ கடை மட்டும் தானே பார்த்தேன், வேற எந்த வேலையும் பார்க்கலல்ல. உன் அவளை கொண்டு டியூஷன்ல விட்டுட்டு அவளுக்கு சாப்பிட கொடுத்துட்டு வீடை பெருக்கி போட்டு துணியை மடிச்சு வச்சுட்டு முத்தத்தை கூட்டி தண்ணி தெளிச்சிட்டு வந்திருக்கேன். நீர் இதெல்லாம் செய்வீரா? நீர் டீ கடையை அடைச்சதும் வீட்டுல போய் மல்லாக்க மலர்ந்து உறங்குதீரு. எனக்கு அப்படியா? ராத்திரிக்கு சாப்பாடு, காலையிலுக்கு சாப்பாடு, மதியத்துக்கு சாப்பாடு.
சரி, மூச்சு முட்டி செத்துறாத, போ காப்பிய போடு.
ஆளே இல்ல, ஆள் இல்லாத டீ கடையில யாருக்கு டீ ஆத்த?
மார்க்கெட் வர போயிட்டாரு, கொஞ்சம் கடையை பார்த்துக்கிட்டு இரு, எங்கேயும் ஓடிராத.
சரி. இந்த டீ கடைக்கு வர்றது பூரா ஆட சொல்லுதுவோ, வெறும் பிச்சைக்கார பயவுலையில. கொஞ்ச நேரம் உட்காருவோம், அதான் ஆளே இல்லல்ல.
என்னம்மா கண்ணம்மா கம்முன்னு உட்காந்துருக்க?
டீயா காப்பியா?
ஒரு டீ, ஒரு காபி, ரெண்டு வடை. ஆ கூடு, ஆனால் காசு தர மாட்டேன்.
என்ன இப்படி பேசிட்டு இருக்க? காசு தர மாட்டாளாம், போ.
எனக்கு உன் டான்ஸ்லாம் வேண்டாம்மா. அந்த கொடூரமான ஆட்டத்தை நான் பார்க்க வர மாட்டேன். ஆமாம், ஆனால் காசும் தரமாட்டேன்.
தூர ஓடிரு, எரிச்சலை கிளப்பிட்டு இருக்கா.
கொடை, குடம், ஸ்கூல் பேகு எல்லாம் இன்னைக்கு நீ எடுத்திய நான் பார்த்தேன் மட்டி, நான் நல்லா பார்த்தேனே, உன் பெறத்தால வந்து பார்த்தேனே.
என்ன டீ உளறுத?
ஏம்மா நீ ரொம்ப கதை விடாத. நீ ஒவ்வொரு தெரு தெருவா போய் களவாண்டுட்டு வந்ததை என் கண்ணால் பார்த்தேன்டி. ஏட்டி பயங்கரமான திருடிட்டி நீ.
அதெல்லாம் ரோட்ல கிடந்ததுன்னு எடுத்தேன். தேவையில்லாம என்ன கேவலப்படுத்திராத டீ.
ஏட்டி மெண்டலு, ஒன்றும் கேவலப்படுத்த வரலட்டி. எனக்கு கூட ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? எனக்கு உன் ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்டி. இந்த ஊரில் ஒரு தீயும் சேர்த்துக்க மாட்டேங்கட்டி, ஒரு ஃப்ரெண்டு இல்லாமல் அனாதை கணக்கா அலைதம்பட்டி. ஏட்டி எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிருட்டி. ஏட்டி ப்ளீஸ் டி.
நீ என்ன மிரட்டுவ, நான் வர மாட்டேன்.
ஏட்டி நம்ம ரெண்டு பேருக்கும் நல்ல நல்ல குணங்கள்லாம் ஒத்து போகுதுட்டி. ஏட்டி என் கூட ஃப்ரெண்ட் ஆயிருட்டி. நம்ம நல்ல இந்த ஊரில் கீழே கிடக்கிற பொருள், வீட்டுக்குள்ளே கிடக்கிற பொருள் எல்லாத்தையும் சுருட்டிடுவோம்.
ஏய், என்னைய திருட கூப்பிடுறியா? பல்ல உடைச்சிருவேன் உடைச்சு. நான் ஏதோ என் கண்ணுல படுறது சும்மா ஒரு ஆசைக்கு எடுக்க, அந்த பழக்கத்தை விடணும்னு நானும் நினைக்க முடியல. எனக்கு இருக்கிறது ஒரு நோய்.
ஏ அம்மா அம்மா அக்கா மக்கா புக்கா ஆத்தாடி பக்கா என்ன கதை விடுதா? இவ திருடுனா நோயா, நாங்கள் திருடுனா களவாணிச்சிருக்கியாமே, நல்ல கதையா இருக்க. ஏட்டி திருட்டு திருட்டு தான். என் கூட ஃப்ரெண்டாயிரு, நான் உனக்கு சூப்பராக பிளான் பண்ணி தரேன். பெரிய அளவில் ஓகோன்னு வருவோம்.
கையெடுத்து கும்பிடுறேன்னா விட்டுரு. என் புருஷனுக்கு தெரிஞ்சா அடிச்சு கொன்னு விடுவான்.
பயப்படாதட்டி, இந்த சான்ஸ் ராணி அப்படி உன்னை கஷ்டப்படுத்த மாட்டா. ஏட்டி நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருப்போம். சரி, நீ என் கூட திருடவே வேண்டாமா, உன் போக்கில் இரு. இனி உன் ஃப்ரெண்டாக ஏற்றுக்கட்டி.
மிரட்ட மாட்டியே.
இவன் மிரட்ட மாட்டோமா, ஃப்ரெண்டுன்னு சொல்லு.
அது சொல்லி சொல்லி ஓயாம என் கடையில வாசியில டீ குடிக்க கூடாது, மிரட்ட கூடாது, திருடவான்னு கூப்பிடக்கூடாது. இதுக்கெல்லாம் ஓகேனா நான் உன் ஃப்ரெண்டா இருக்கேன்.
எல்லாத்துக்கும் எனக்கு ஓகே டி, ஃப்ரெண்ட்ஸ் ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நண்பர்களாக இருக்கணும்.
தளபதி படத்தில் வர்ற மாதிரி நான் ரஜினி டி, நீ மண்வெட்டி.
நான் ஏன் மண்வெட்டியா இருக்கணும்? மண்வெட்டி ரோட்ல உள்ள மண்ணை எடுக்கும்.
உன் மோர அந்த நடிகர் டி, அவர் பேர் மண்வெட்டி. சரியாட்டி, அப்போ நான் ரஜினி, நீ மண்வெட்டி.
நான் தான் ரஜினி.
ஏ அம்மா, இதுலையும் இவ விடவே மாட்டா போலுக்கு. இவ சொல்கிறத நம்ம கேட்கணும் போலயே. சரிட்டி, ரெண்டு பேரும் ரஜினி போ.
சரி.
சரி, இப்போ நான் போயிட்டாருண்ணே. எப்போ பேசினாலும் என்கிட்ட பேசணும், நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும். உன் நம்பரை சொல்லிட்டி.
9 9 9 8 8 8 7 4 3 1.
பாட்டாவே படிச்சிட்டியா? சரி ரைட், போயிட்டாரே. ஏம்மா, எனக்கு எப்படி அந்த ஊருக்கு வந்து 2 மாசத்துல ஒரு புது ஃப்ரெண்டு கிடச்சிட்டாம்மா. இனிமே இவளை வச்சு கொஞ்சம் ஜாலியாக சந்தோஷமா இருப்பேன். நல்ல இவளை களவான்ட்டு வர சொல்லுவேன். இவளை வச்சு நம்மளால சாப்பிட வேண்டியதான், வேலைக்கெல்லாம் போக முடியாது.
இவள நம்பலாமா கூடாதான்னு தெரியலையே. சாப்பிடுப்பா, கீரை சாதம் சாப்பிடு. வேணாம் வேணாம், சாப்பிட்டாதான் நிறைய சக்தி கிடைக்கும், நல்லா விளையாடலாம். வேணாம், நீ இப்படி சாப்பிடாம இருந்தா உங்க அம்மா என்ன அடிக்கும். அடி வாங்குத்தே. நல்ல பேச்சு வந்துட்டுனா உனக்கு.
என்ன என்ன பண்ணதான் என் மருமவன்?
சத்துணவு பள்ளிக்கூடத்துல இருந்து கூட்டிட்டு வந்து சாப்பிட சொன்னா சாப்பிடவே இல்ல. சரி சாயந்தரமாவது ஊட்டலான்னு பார்த்தா இப்பவும் திங்க மாட்டுக்கான்.
ஐயா விக்ரமு, நல்ல சாப்பிட்டாதான் மாமா மாதிரி பெருசா வளர முடியும்.
வேண்டாம் வேண்டாம்.
உனக்கு என்னையா பிடிக்கும்?
பிரியாணி.
பிரியாணியா? சரி, ஞாயிற்றுக்கிழமை அத்தைய பிரியாணி போட சொல்லுதேன். சுந்தரி வாமா.
என்னென்ன வீட்ல இருக்க வேலைக்கு போலையா?
உட்காரு தாயி, காலைல லேசா அடிபட்டுட்டாதான் போல.
என்னாச்சுன்னா காலைல?
ஒண்ணும் இல்லம்மா, சைக்கிள் இருந்து கீழே விழுந்துட்டேன், லேசா சுளுக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
வெளியே போகும்போது பார்த்து போனேன்.
அது ஒண்ணும் இல்லம்மா. சரி, வேலைலாம் எப்படி போகுது?
எங்கண்ணே ஏதோ வேண்டாம் வெறுப்புக்கு வேலைக்கு போறேன். என் புருஷன் அதுவும் பாதி நாள் லீவு போட்டு இங்கேயே உட்காந்துருந்தாரு. எரிச்சலா இருக்கிற ஏதாட்டும் பிசினஸ் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன பிசினஸ் தாயி?
பேசாம சாப்பாடு டெலிவரி பண்ற வேலைக்கிட்ட அனுப்பலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேனே. வண்டி வேணும்லானே ஒரு நல்ல வண்டியே இல்ல.
வாங்கிருமா.
ஏன் சம்பளம் வீட்டுக்கே கரெக்டா இருக்கலான்னு எங்கன்னா வண்டி வாங்க. ஒரு வண்டி வாங்கினா இப்ப 1 லட்சத்துக்கு குறைஞ்சி வாங்க முடியாது.
விமலா, உன் நெக்லஸ் 2 பவுன் நெக்லஸ் ஒன்று இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க. எதுக்கு நான் நெக்லஸ்?
இருமா இருமா, சும்மா பீரோல தூங்கிட்டு கிடக்குது.
சும்மா இருந்த மைனியே பாவம், நீ வேற.
சேச்சா, என்னை விட அவளுக்கு தான் உன் மேல ரொம்ப அன்பு தெரியுமா? எப்ப பார்த்தாலும் சுந்தரி மைனி சுந்தரி மைனின்னு உன்னைய பத்தியே பேசிக்கிட்டு இருப்பா.
இந்தாங்க.
சுந்தரிட்ட குடுமா, அடகு வைக்கட்டும், புருஷனுக்கு வண்டி வாங்கட்டும். சரி, நம்ம அப்புறமா திருப்பிக்கிடுவோம்.
ஆ சரிங்க. சுந்தரி மைனி, நெக்லஸ் மட்டும் தானே அவர் கேட்டாரு, நான் கம்மலோட கொண்டு வந்துட்டேன். ஐயா விமலா, சும்மா ஏறி, வேண்டாம்.
அட வாங்கிக்கோ, அப்புறம் துட்டு பார்த்து மெதுவா திருப்பிக்கிடுவோம்.
முதல்ல ஒரு வண்டியை வாங்கி அண்ணனை வேலைக்கு அனுப்புங்க. வீட்டுல இருந்தா சோம்பேறி ஆயிருவாரு. நானே கூடிய சீக்கிரம் திருப்பி கையில கொடுத்துருவேன், சரியா?
அதெல்லாம் பாத்துக்கலாமா, நீ சந்தோஷமா இரு, அது போதும்.
இப்படி ஒரு அண்ணனும் மைனியும் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். யார் இப்படி உதவி செய்வாவ? உண்மையிலே உங்க மனசு யாருக்குமே வராது.
சும்மா இருமா, சினிமா டைலாக்லாம் பேசாத. சரி, நகையை பத்திரமா கொண்டு போ, சரியா?
ஆ சரிண்ணே. மைனி இருங்க, காபி போட்டு தரேன், குடிச்சிட்டு போங்க. இல்ல விமலா, ஏற்கனவே நேரம் ஆயிட்டு. ஓனாண்டியை கூட்டு போய் படிக்க வைக்கணும். அப்புறம் நைட்டுக்கு சாப்பாடு செய்யணும், கரெக்டா இருக்கும்.
சரிம்மா, சரி சரி.
பைதானே.
நல்லா சொல்லுவீங்களே, என்னுடைய சம்பளத்துல வாங்கின பேகு.
உனக்கு நான் மாசத்துக்கு 10 ரூபா தாரேன். அது போக 3 வேளை சோறு போடுது. அந்த 10 ரூபாயில நீ 500 ரூபாய்க்கு பேக் வாங்க முடியுமோ?
எலிஃபண்ட் மேடம், என்னைய பத்தி தப்பா பேசாதுங்க. நான் திருட மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். இது என்னுடைய சேலரியில வாங்கின பேகு.
சரி, இப்ப இந்த பேக்கை தூக்கிட்டு எங்க நிக்க?
எலிஃபண்ட் மேடம், எனக்கு ஒரு 1 வீக் லீவு வேணும்.
ஒன்னு வீக்குனா ஒரு நாளா?
இல்லை, எனக்கு ஒரு வாரம் லீவு வேணும்.
ஏ கடவுளே, ஒரு வாரமாம? நல்ல கதையா இருக்க. அப்படி என்ன பிச்சைக்கார பையனுக்கு புடுங்குற வேலை?
பர்சனல் ஒர்க் இருக்கு.
இங்கிலீஷ்லயே பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா புரியுற மாதிரி சொல்லு.
தனிப்பட்ட வேலை இருக்கு எனக்கு, கொஞ்சம் விடுங்க.
பிச்சைக்கார பையனுக்கு என்ன தனிப்பட்ட வேலை? ஒரு வாரம்லாம் கொடுக்க முடியாது. நீ ஜிம்மியை குளிப்பாட்டுறது, சாப்பாடு வைக்கிறது, அப்புறம் எனக்கு கடைக்கு போறதெல்லாம் யாரு?
ப்ளீஸ், ரொம்ப எமர்ஜென்சி, ஒரு வாரம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க எலிஃபண்ட் மேடம்.
ஓஹோ, சம்பளத்தை கூட்டி கேட்கறதுக்கு இது ஒரு வழியா?
உங்க சம்பளம் 10 ருபீஸ் கொடுக்கீங்க மாசம், அதை நீங்க 5ஆ கூட மாத்திக்கோங்க, எனக்கு லீவு வேணும்.
கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே, வாய் ரொம்ப நீளுது, போக கூடாது. அதை தாண்டி போனீன்னா நீ அப்படியே போயிட வேண்டியதான்.
புரிஞ்சுக்கவே மாட்டீங்க. 1 வீக் கழிச்சு வாரேன்.
ஏய் நில்லு, போனீன்னா அப்படியே போயிட வேண்டியதான்.
என் ஹெல்ப் இல்லாம உங்களால தனியா இருக்க முடியாது எலிஃபண்ட் மேடம். ஜிம்மி நீங்க போனாலே கடிக்க வரும், நான் தான் இருக்கணும்.
ஆ ஜிம்மி எங்கேயாவது தெருவுல கொண்டு விட்டுருவேன். நீ இப்ப வா.
முடியாது முடியாது, ரொம்ப எமர்ஜென்சி. ஒரு வாரம் கழிச்சு பார்ப்போம், பாய்.
எங்கேயாவது கோயில் குளத்துல கொடை நடக்கும், அங்க போய் பிச்சை எடுத்து நல்லா கலெக்ஷன் ஆகும்ல, அதுக்கு தான் ஓடுதான். நமக்கு தெரியாத அந்த பிச்சை கதைகள்லாம். அது கேட்டா ஏதோ எமர்ஜென்சியா என்னமோ இவன் வந்து ஒரு 10,000 கோடிக்கு அதிபர் மாதிரியும் பிசினஸ் மேன் மாதிரியும்ல கதை விட்டுட்டு தெரியுதான். நடவாசல மிதிச்சிடாத அப்படியே போயிரு. சை, இவன் இல்லைன்னா நமக்கு யாரு வேலை செய்வா? பெரிய பாடாலா இருக்கு. கடவுளே, ஒரு வாரத்துக்கு ஏதாவது வேலைக்காரி கிடைக்கான்னு பாப்போம். அந்த சான்ஸ் ரணியை கூப்பிட்டோன்னா இருக்கிறதையும் சுருட்டிட்டு ஓடிடுவா. திருட்டு நாய். வேற யாரையாவது கூப்பிடுவோம். இந்த நெட்ட வழி துட்டுனா வாயை பழப்பா. அவளை வேணா ஒரு ஒரு வாரத்துக்கு வேலைக்கு வச்சுக்கிடுவோம். ஆமா, காசுக்கு ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ கொடுத்துருவோம். சரி, அவளுகளை போய் பார்ப்போம், பார்த்து கேட்போம்.